தனியான கொள்கை தனியான பாதை தனியான திட்டம் ஏராளமாக இருக்கிறது நாங்கள் யாரையும் சார்ந்திருக்கிற இயக்கமெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியாவிலேயே மாநில கட்சிகளிலேயே நெம்பர் ஒன் வலிமையான கட்சி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே யாரெல்லாம் எடப்பாடியாரை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்கிறார்களோ அந்த கட்சிகள் எல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பங்கேற்கலாம் அவர்களோடு நாங்கள் கூட்டணி அமைப்போம் அனைத்து முன்னேற்ற கழக பொதுச் செயலாளரை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்கிற கட்சியோடு மட்டும்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அமைக்கும் பரந்தூர் விமான நிலையம் குறித்து நீங்கள் கேட்பதற்கு யார் வேண்டும் என்றாலும் போவதற்கு உரிமை இருக்கிறது அவர்களுடைய வாக்குறுதியை அவர்கள் தரலாம் அதை அவர்கள் நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்கலாம் ஆனால் ஆளும் கட்சியாக வரப்போவது எடப்பாடியார் தான் அவரது எதிர்காலத்தில் அவர் என்ன நினைக்கிறாரோ நாட்டு மக்களுக்கு நடக்கும் அது பலவீனத்தை திட்டவட்டமா சொல்லிட்டோம் அதே போல இந்த பொங்கல் தமிழக மக்களுக்கு மிக சோகமான பொங்கலாக முடிந்து விட்டது கருணாநிதியினுடைய பேரன் பேத்திகள் கொள்ளு பேரன் கொள்ளு பேத்திகள் எள்ளு பேரன் எள்ளு பேத்திகள் வரை சந்தோஷமாக அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டிலே மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் அந்த மாவட்ட கலெக்டர் மேடையின் ஒரு ஓரத்துக்கு தள்ளப்பட்டு அங்கே பரிதாபமாக நின்று கொண்டிருக்கிறார் அரசு ஊழியர்களை பொறுத்தவரையிலே நிரந்தரமானவர்கள் அவர்கள் யாருக்கும் அடிமைகள் அல்ல ஆட்சியாளர்கள் மாறுவார்கள் ஆனால் அரசு ஊழியர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள் ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லாம் இந்த மாதிரி நடந்து கொள்வது தமிழ்நாட்டுக்கு வெக்கக்கேடான விஷயம் தலைகுனிவு என்பதை திட்டவட்டமாக சொல்லிக்கொள்ள கடந்து அது ரொம்ப கொடுமை திருச்செந்தூர் பக்தர்களுக்கு நடந்த கொடுமை மிகப்பெரிய கொடுமை போதுமான பாதுகாப்பு சுகாதார வசதி அதே போல எட்டு மணி நேரம் ஒரு இடத்துல அடைச்சி வைக்கும் போது அவருடைய இயற்கை கடமைகளை கூட தாய்மார்கள் தீர்த்து கொள்ள முடியாத ஒரு நிர்பந்தமான சூழ்நிலை பல பக்தர்கள் போய் சாமியே கும்பிடாம திரும்பி வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பது மிகுந்த வருத்தத்துக்குரியது இதையெல்லாம் எதிர்காலத்தில் இந்த செயல்படாத அரசு செம்மைப்படுத்த வேண்டும்